ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இலை பெறுபோலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான குழந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேன். ஓம் விக்னேஸ்வர நமக. ஓம் மகா கணபதி நமக. வணக்கம் அன்பு சொந்தங்களே, தமிழக மக்களே, உலக தமிழ் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இனிய ஆங்கில புத்தாண்டு ஒன்று வந்தது இல்லையா? எப்போதுமே நான் கொஞ்சம் முன்னாடி போட்டுருவோம். எங்கள் சூழ்நிலை என்னன்னு தெரில, கொஞ்சம் காலதாமதமாக வந்துருச்சு. அதுக்கு மன்னிக்கவும், உங்களோட மன்னிப்பு கேட்டுக்கிறோம். போன வாட்டி numerology பற்றி நம்ம உங்கள்கிட்ட சொல்லியிருந்தோம் இல்லையா? numerology எண் கணிதம் அப்படி சொல்லி பேசியிருந்தோம் இல்லையா? இதுக்கு முன்னாடி நான் எண் கணிதம், numerology இதை பற்றிலாம் பேசுனது கிடையாது. ஜோதிடத்தை பற்றி தான் நம்ம பேசிக்கிறோம். அதுக்கு ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு பயிற்சி, கேது பயிற்சிலாம் இருக்குது பார்த்தீங்களா? அதை பற்றி நம்ம பேசியிருந்தோம் இல்லையா? கடைசியில் இப்போ ராகு கேது பயிற்சி வந்து மார்ச் மாதம் 6ஆம் தேதி பயிற்சி, அதெல்லாம் சொல்லியிருந்தோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. சனீஸ்வர பகவானும் குரு பகவானுடைய பயிற்சியெலாம் நீங்கள் ஏற்கனவே ஓடிக்கிட்டு இருக்கு, பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து ஆங்கில புத்தாண்டை பற்றி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுகோள் கிணங்க அதை போடுறது கொஞ்சம் காலதாமதமாயிடுச்சு. இருந்தாலும் தொடர்ச்சியாக பேசுகிறதுக்கு உங்கள் வாய்ப்பு கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி. எல்லாம் அன்பு உள்ளங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். 2 என்றால் சந்திரன், உங்களுக்கே ஓரளவுக்கு numerology தெரியும். 2 என்றால் சந்திரன், பூஜ்ஜியத்துக்கு மதிப்பில்லை. 1 1 வந்தால் சூரியன், 9 என்றால் செவ்வாய். கூட்டுனா வந்து 2 2 1 3 3 9 12, 12 சுருக்குனா 3 வரும், குரு வரும். குருவுடைய ஜூபிட்டருடைய அந்த நம்பர் வருது. அந்த எண்கணத்தில் வந்து ஜூபிட்டரில் வந்து கூட்டினா வந்து 6 வந்தாலோ இல்லை 3 வந்தாலோ, வீனஸ் வந்து 6, ஜூபிட்டர்னா வந்து 3. இந்த 3 6 வாரவங்க நம்பரில் வந்து எண்கணத்தில் வாரது கொஞ்சம் நல்லா இருக்குது. அது பிறவி என்ன வரலாம், அது விதி என்ன வரலாம். இப்போ அது குருவுடைய நம்பரில் எண்ணில் வந்திருக்கிறது வந்து இங்கே ஆங்கில புத்தாண்டு ஒரு சிறப்பாக இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. காரணம் என்ன என்றால், இந்த குரு என்ற இந்த ஜூபிட்டர் விருச்சிகத்தில் வந்து இருக்கு, நண்பன் வீட்டில் இருக்கிறதுனால அந்த எண் அந்த நம்பர் படியே இந்த குருவும் வந்து விருச்சிகத்தில் இருக்கிறதுனால இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அன்றைக்கு ஆங்கில புத்தாண்டுக்கும் ஜோதிடத்துக்கும் சம்பந்தம் கொஞ்சம் தான் இருக்குது, ரொம்பலாம் ஒன்றும் கிடையாது, ரொம்பலாம் ஒன்றும் கிடையாது, கொஞ்சம் முறையோடு இருக்குது. அது வெள்ளைக்காரன் வச்சுக்கிறார். 1னா சூரியன், 2னா சந்திரன், 3னா குரு, 4னா ராகு, 5னா புதன், 6னா சுக்கிரன், 7னா கேது, 8னா சனீஸ்வரன், 9னா செவ்வாய். அப்படி வழி வச்சுருக்காங்க. அதன்படி ஜோதிடத்தை அதோட போய் சேர்க்கும் போது கொஞ்சம் தொட்டு பார்த்துக்கலாம், ஊறுகாம தொட்டு பார்த்துக்கலாம். அந்த விட போட்டு போட்டு பிணைஞ்செல்லாம் சாப்பிட்டுக்க முடியாது. ஜோதிடத்தை ட்ராக் வேறு, அதோட ட்ராக் வேறு. திருவள்ளுவர் சொல்கிறார், என்னென்ப ஏன் எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு அப்படின்னு சொல்கிறார். எண்ணும் எழுத்தும் ரெண்டும் வேணும். அதனால அதை வந்து நம்ம வாழ்க்கையோட ஒட்டி உணைந்து பிணைந்து வந்து கொண்டிருக்கிறது அந்த எண்கிற. அதனால கொஞ்சம் எடுத்துக்கிறோம். அதை பார்க்கும்போது அன்றைக்கு வந்து சுவாதி நட்சத்திரம் இருந்தது. சுவாதி நட்சத்திரம் அன்றைக்கு துளாராசி. ஆங்கில புத்தாண்டு வந்தது வந்து கும்ப லக்கணத்தில் வந்த மாதிரி இருக்குது. அதுவும் துளாராசியில் சந்திரனும் குருவும் சேர்ந்துருக்காங்க. குருச்சந்திர யோகம் வந்து பெரிய யோகம். சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தது. ஆமாம், துலாத்தில் வந்து சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தது. குரு அங்கேருந்து வந்துட்டார் இல்லையா, உங்களுக்கு வந்து அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி இப்போ விருட்சத்துக்கு வந்துட்டார். அங்கே குரு இல்லை, குரு மட்டும் இருந்தால் நல்லா இருந்திருக்கும். குருச்சந்திர யோகம்னு பெருசாக இது, அதனால ஒன்றும் குறைஞ்சி போகல. சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்தது அது ஒரு யோகம் தான். சுக்கிரன் சொந்த வீட்டில் இருந்தார். சந்திரன் சுக்கிரன், சுக்கிரன் தான் மகாலட்சுமி. சந்திரன் சுக்கிரன் சேர்ந்தான் சரி, குருவும் சந்திரன் சேர்ந்தான் சரி, பணமழை பொழிகிறது, பணமழை பொழிகிறதுன்னு சொல்லுவாங்களா, வசதியான ஒரு வாழ்க்கையை ஏற்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எப்படி இந்த எண்கணிதப்படி 2019 ஒரு சிறப்பாக இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. எல்லா கிரகமும் நல்லா தான் இருக்கிறாங்க பொதுவாகவே. பாருங்க, கடகத்தில் வந்து ராகு இருக்கிறாரு, குரு பார்வை 9வது பார்வையாக இருக்கிறது. கடகத்தில் ராகு ரொம்ப சிறப்பு, அதுவும் குரு பார்வை இருக்கிறது. அடுத்தது குரு பார்வையில் வந்து 5வது பார்வை உண்டு இல்லையா, குரு பகவான் செவ்வாயை பார்க்குறாரு. மீனத்தில் இருக்கிற அங்காரகன் நட்பு பெற்றிருக்கிற அங்கேயும் குரு பார்க்குறாரு. அது ஒரு குருமங்கள யோகம் ஒன்று ஃபார்ம் ஆகுது. குரு பார்வையில் எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகங்கள் அவங்களுடைய திசையிலேயோ புத்தியிலேயோ கோச்சாரத்திலேயோ அதிகமான பண வரவுகளையும் வசதி வாழ்க்கையும் கிடைக்கும். இதை தடையிட இருந்துச்சுன்னா, கஷ்டங்கள் இருந்துச்சுன்னா, துயரங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா, நீண்ட நாள் வியாதி ஏதாச்சும் இருந்தாலோ, அடிப்பட்டது ஏதாச்சும் ஆறாமல் இருந்தாலோ, இல்லை சர்க்கரை வியாதியோ வேறு பெரிய வியாதிகள்னு சொல்லக்கூடிய இதாக இருந்தாலும் இந்த நேரத்தில் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தால் சரியாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்தது சனீஸ்வர பகவானும் சூரியனும் சேர்ந்தது ஒரே ஒரு குறை இருக்குது. ஏன்னா நான் வந்து நிறைய சொல்லும் போது குறையும் சொல்லி ஆகணும், அப்போ தான் நீங்கள் கவனமாக இருக்க முடியும். சூரியனும் சனியும் சேர்ந்து இருந்தால் அது ஒரு கடுமையான தோஷம். அது சூரியன் வந்து குருவோடு சேர்ந்திருந்தாலும் பரவாயில்ல, சூரியன் வந்து புதன் பகவானோட சேர்ந்திருந்தால் பரவாயில்ல. சூரியனும் சனி சேர்ந்திருக்கும் போது இந்த ஆங்கில புத்தாண்டு வரும்போது சந்திரன் சுக்கிரன் சேர்ந்தது சிறப்பு, குரு விருச்சிகத்தில் இருக்கிறது நல்லது. துளாராசிக்கு ராசிக்கு 2ல் குரு இருக்கிறது நல்லது. துளாராசிக்காரர்கள் யாராச்சும் இருந்தாங்கன்னா ஏற்கனவே குரு பயிற்சியில் ராசிக்கு 2ஆம் இடம் சிறப்பாக இருக்க சொன்னேன் இல்லையா, இப்போ இந்த வருஷப்பிறப்பு பிறக்கும் ஆங்கில புத்தாண்டு பிறக்கும்போது சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறதுனால, சுவாதி 4ஆம் பாதத்தில் பிறந்திருக்கிறதுனால துளாராசிக்காரர்களுக்கும் சிறப்பு இருக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த ராசிநாதன சுக்கிரனு சொந்த வீட்டில் இருக்கிறார். சுக்கிரனுக்கு 2ல் சுக்கிரன் 2ல் குரு இருக்கிறார். ராசிக்கு 2ல் குரு இருக்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு ஆண்டாக இருக்குது. அந்த நேரத்தில் வந்து குரு வந்து அஸ்தமனமோ வக்கரமோ இல்லை, சுக்கிரனும் வக்கரம் அந்த அமைப்பில் இல்லை. அதனால் இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டாக இருக்கிறது. சூரியனும் சனியும் சேர்ந்தது ஒன்று தான் கஷ்டமாக எனக்கு தெரிகிறது. அது இந்த சூரியன் வந்து இடம் விட்டு தை மாதம் உத்தராயணம் ஆரம்பிக்கும் போது சூரிய பகவான் தனுசுல இருந்து தை மகரம் என்று அழைக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் வீட்டில் போகும்போது கொஞ்சம் கஷ்டங்கள் குறையும். அதுவரை கொஞ்சம் அந்த மார்கழி மாதம் முடிகிற வரை, அந்த தை மாதம் ஆரம்பிக்கிற வரை கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய. யார் இந்த தனுசு ராசிக்காரர்கள் சம்பந்தமானவங்க. தனுசு ராசி அப்படின்னு சொல்லும்போது அந்த வீட்டுக்குடையவர் 3 தான் வருகிறது. இருந்தாலும் குரு நல்லா இருக்கிறாரு, பிரச்சனை இல்லை. அதனால் இந்த சூரியன் சனியும் சேர்ந்த சூரியன் என்றால் 1, சனீஸ்வரன் என்றால் 8. இந்த 1ஆம் நம்பர்காரர்கள் 8ஆம் நம்பர்காரர்கள் கொஞ்சம் கவனம். இப்போ இந்த பிறவி என்று இருக்கும் இல்லையா, உங்களுக்கு பிறந்த தேதி 1, 8ஆம் தேதியில் பிறந்தவங்க, 17ஆம் தேதியில் பிறந்தவங்க, 26ஆம் தேதியில் பிறந்தவங்க, 8ஆம் தேதியில் பிறந்தவங்க, இந்த பிறவி ஏனோ விதி ஏனோ கூட்டினா வரும்ல 8, அதில் வந்தவங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். 1ஆம் நம்பரில் பிறந்தவங்களும் கவனமாக இருக்க வேண்டும். இப்போ எந்தெந்த நம்பருக்கு நல்லா இருக்கும் பார்த்தா numerology படி 9ஆம் நம்பரில் பிறந்தவங்க சிறப்பாக இருக்கும். 9ஆம் நம்பர்னால் என்னன்னா எடுத்துக்கலாம், 9ஆம் தேதி, 27ஆம் தேதி, இந்த தேதியில் வருது பார்த்தீங்களா உங்களுக்கு 18ஆம் தேதியில் பிறந்தவங்க, இந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு சிறப்பாக இருக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்தது 6ஆம் தேதியில் பிறந்தவங்க, numerology படி நம்ம பேசிட்டு இருக்கோம். 6ஆம் தேதியில் பிறந்தவங்களுக்கும் சிறப்பாக இருக்கிற வாய்ப்பு இருக்குது. 6ஆம் தேதி, 3ஆம் தேதி, 6ஆம் தேதி, 9ஆம் தேதி. இதில் வந்து சிறப்பு இல்லாத ஒரு இது எதுவும் பேசுகிறோம்னா இந்த எண்கணிதத்தில் 1ஆம் தேதியில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் மந்தமான சூழ்நிலை இருக்கிறது. 8ஆம் தேதியில் பிறந்தவங்களுக்கும் கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி மற்ற எண்ணினத்தில் உள்ளவங்க 7ஆம் தேதிக்கு எனக்கு மட்டும் சொல்லலை, 7ஆம் தேதி கேது நம்பரில் பிறந்தவங்களுக்கு 7ஆம் தேதியில் பிறந்தவங்களுக்கு அவ்வளோ பெருசாக பேசுகிற மாதிரி இல்லை, கொஞ்சம் கவனமாக தான் இருக்க வேண்டும். 7ஆம் தேதியில் பிறந்தவங்க. 4ஆம் தேதியில் பிறந்தவங்களுக்கு நல்லா இருக்கிறது. 4ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு நல்லா இருக்குது. விட்டதை பிடிக்கக்கூடிய காலகட்டம் இருக்குது, தடைகள்லாம் விலகிறது, அந்த மாதிரி அமைப்பு இருக்குது. இந்த 1ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு 8ஆம் தேதியில் பிறந்த மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. 1ஆம் தேதியில் பிறந்தவங்க சூரியனார் கோயில்னு ஒரு இடம் இருக்குது கும்பகோணத்தில் பக்கத்தில் ஆடுதுறைன்னு ஒரு இடம் இருக்குது. பக்கத்தில் ஆடுதுறை, அந்த இடத்துல சூரியனார் கோயில் ஒன்று இருக்குது. சூரியனார் கோயிலில் வந்து 9 நவகிரகங்களும் விநாயகர் சேர்ந்து 10 ஸ்தலம் 10 இருக்குது. அந்த சூரியனார் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடி திருமங்கலக்குடின்னு ஒரு கிராமம் இருக்குது. அங்கே நீங்கள் போய் பிரணநாதேஸ்வரர் ஈஸ்வரன் இருக்கார், பிராணனை காப்பாற்ற உயிரை காப்பாற்றக்கூடியவர் அந்த ஈஸ்வரன் இருக்கார். அங்கேயும் மங்களாம்பின்னு சொல்லக்கூடிய அம்மா இருக்காங்க. இந்த தெய்வத்தை போய் வழிபட்டு அங்கே தீர்த்தம் ஒன்று இருக்குது. தீர்த்தம் தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னா இந்த 1ஆம் ஆதிக்கத்தில் உடைய எண்ணில் உள்ளவங்க அவங்களுக்கு பரிகாரத்தை பண்ணீங்க. அடுத்தது 8ஆம் நம்பரில் இருக்காங்க. பார்த்து 8ஆம் தேதி கூட்டினா 8 சொன்னால 17ஆம் தேதி பிறந்தவங்க, 8ஆம் தேதி பிறந்தவங்க, 26ஆம் தேதி பிறந்தவங்க, இந்த எண்கணத்தில் இருக்காங்களா, அந்த 8ஆம் தேதியில் உள்ளவங்க திருநள்ளாருக்கு போயிட்டு வந்தாங்க. போயிட்டு வந்தால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அப்படி அவ்வளோ தூரத்துக்கு போக முடியவில்லை என்றால் பக்கத்தில் இருக்கிற சனீஸ்வர பகவானையோ சிவனோட ஸ்தலத்துக்கு போய் சனிக்கிழமை போய் ஒரு பூசணிக்காய் ரெண்டாக கட் பண்ணுங்க, நடுவில் ஓட்டை போட்டு அதில் நல்லெண்ணெயை ஊற்றி அந்த சண்டிகேஸ்வரன் பக்கத்தில் இருப்ப சண்டிகேஸ்வரர் அவருக்கு நீங்கள் விளக்கு போட்டுவாங்க, ஆஞ்சநேயருக்கு வழிபடுங்க. எல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா 1ஆம் நம்பரில் பிறந்தவங்க 8ஆம் நம்பரில் பிறந்தவங்களுக்கு இந்த புத்தாண்டில் வந்து பெரிய கஷ்டங்களை துயரங்களை வராமல் நம்ம சந்தோஷத்தை அனுபவிக்கலாம். ஓகே, வணக்கங்களா? வணக்கம். திருச்சிற்றம்பலம்.